Indian history cooperative bank exam அதுக்குண்டான கொஸ்டின் ஆன்சர் போட்டிருக்கேன், பாருங்கள். பல்லவர்கள் காலத்துள்ள வினா விடைகளை போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. அது உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். மற்ற சோஷியல் படிக்கிறவங்களுக்கும் அதிலேருந்து கொஸ்டின் ஆன்சர் படிச்சுக்கலாம். பேப்பர் 1க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், 2க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட் மேஜர் உள்ளவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆசியாவில் 12 நாடுகள் நிலத்தால் சூழப்பட்டுள்ளது. ஆசியா கண்டத்தில் மொத்தம் 48 நாடுகள் உள்ளன. ஆசியாவில் மிகப்பெரிய சமவெளி சைபீரியா சமவெளி. ஆசியாவில் மிகப்பெரிய தாழ்நிலம் இந்துகுஷ் மலைத்தொடர் கலைமான். உலகில் உயரமான மலைத்தொடர் இமயமலை. உலகில் உயரமான மலைச்சிகரம் எவரெஸ்ட் 8848 மீட்டர். உலகின் தாழ்வான பகுதி சாக்கடல். பூமியில் மூன்றாம் துருவம் திபெத் ஆகும். உலகின் மிகப்பெரிய தீவுக்கூட்டம் இந்தோனேஷியா. உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம் யாங்சி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது சீனா. ஆசியாவின் மிக நீளமான ஆறு யாங்சி. உலகின் மிக ஈரப்பதம் வாய்ந்த அல்லது மழை பொழியும் பகுதி மௌசின்ராம், இந்தியா. மௌசின்ராம், இந்தியா. உலகின் குளிர்காலம் இல்லாத பகுதி நிலநடுக்கோட்டு பகுதி, 0 டிகிரி செல்சியஸ். ஆசியாவின் குளிர்காலத்தில் மழை பெறும் பகுதி ஆசியாவின் மேற்கு கடற்கரை. ஆசியாவில் காணப்படுவது வெப்ப பாலைவனம் அரேபியா. மிக பெரியது பாலைவனம் தார் பாலைவனம் இந்தியா. பாலைவனம் கோபி மற்றும் தக்கலமக்கன். உலகில் மிக தொடர்ச்சியான மணல் பாங்கான பாலைவனம் ரூபா அல் காலி பாலைவனம், சவுதி அரேபியா. உலகில் மிக அதிக இரும்புத்தாது உள்ள அதிக இரும்புத்தாது உள்ள கண்டம் ஆசியா. சீனா, இந்தியா. ஆசியாவில் மிக அதிகமான பயிர் செய் ஏற்ற நிலப்பரப்பை கொண்ட நாடு இந்தியா. ஆசியாவின் முக்கிய உணவுப் பயிர் நெல் மற்றும் கோதுமை. உலகில் மிக அதிகமான நெல் உற்பத்தி செய்யும் நாடு சீனா, இந்தியா. தென்கிழக்கு ஆசியாவில் அரிசி கிடங்கு என அழைக்கப்படுகிறது தாய்லாந்து. பனாவ் படிக்கட்டு முறை நெல் விவசாயம் பிலிப்பைன்ஸ் நாடு. ஆசியாவின் முக்கிய இலைப்பயிர் சணல் மற்றும் பருத்தி. ஆசியாவின் அதிக அளவு கரும்பு உற்பத்தி இந்தியா செய்கிறது. உலகில் அதிக பேரிச்சம்பழம் உற்பத்தி ஈரான் நாடு செய்கிறது. ஆசியாவின் மீன்பிடி தொழிலில் முன்னணி நாடு ஈரான், ஜப்பான் மற்றும் ஜப்பான். உலகின் மிகப்பெரிய நன்னீர் மீன்பிடி நாடு கம்போடியா, டோன்லேசா. ஆசியா நெடுஞ்சாலை வலையமைப்பில் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆசிய நெடுஞ்சாலை. உலகில் நீண்ட இரட்டிப்பாதை வழித்தடம் டிரான்ஸ் சைபேரியன். ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய இருப்பு பாதை வலையமைப்பு நாடு இந்தியா. ஐரோப்பாவை தெற்கு ஆசியாவுடன் இணைக்கும் நீர்வழி நம்பிக்கை முனைவழி. ஆசியாவின் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 143 பேர். உலகில் மிகப்பெரிய கோயில் அங்கோர்வாட் கட்டியார் இரண்டாம் சூரியவர்மன், கம்போடியா. ஆசியாவில் உள்ள உலக அதிசயம் 1 தாஜ்மஹால், 2 சீன பெருஞ்சுவர். பிலிப்பைன்ஸ் நாட்டில் தேசிய நடனம் டினிங்லிங். வேற்றுமையின் இருப்பிடம் ஆசியா கண்டம். மக்கள் தொகையில் மூன்றாவது பெரிய கண்டம் ஐரோப்பா. மக்களாட்சி மற்றும் தொழில் பிறப்பிடமாக ஐரோப்பா உள்ளது. முதன்மை தீர்க்க ரேகை 0 டிகிரி தீர்க்க ரேகை. இது இங்கிலாந்தின் கிரீன்விச் நகரின் வழியே செல்கிறது. உலகின் மிகப்பெரிய தீபகற்பகம் ஐரோப்பா. தீபகற்பங்களின் தீபகற்பம் என அழைக்கப்படுவது ஐரோப்பா. ஐரோப்பா ஒன்றியம் என்பது 28 உறுப்பு நாடுகளை கொண்டது. ஐரோப்பா நாணயம் யூரோ ஆகும். போஸ்டர்கள் என அழைக்கப்படும் நிலங்கள் நெதர்லாந்து நாட்டில் உள்ளது.
உலகிலேயே நீர் மின்சாரத்தை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு நார்வே மற்றும் ஸ்வீடன். பிளவுபட்ட கடற்கரை ஐரோப்பா கண்டத்தில் அதிக அளவு காணப்படுவது கடுங்காடு ஐரோப்பா கண்டத்தில் உள்ளது. ஐரோப்பாவின் மிக நீளமான உயரமான மலைத்தொடர் ஆல்பைன் மலைத்தொடர். ஐரோப்பாவில் மிக உயரமான சிகரம் எல்ஸ்ட்ராஸ். ஐரோப்பாவில் காணப்படும் முக்கிய எரிமலை எட்னா, வெசூவியஸ், ஸ்ட்ரோம்போலி. மத்திய தரைக்கடல் பகுதியில் கலங்கரை விளக்கம் ஸ்ட்ரோம்போலி எரிமலை என அழைக்கப்படுகிறது. மெட்டர்ஹார்ன் மலை சுவிட்சர்லாந்தில் உள்ளது. ஆல்ப்ஸ் மலை. ஐரோப்பாவின் நீளமான ஆறு வோல்கா. ஐரோப்பாவில் 9 நாடுகள் வழியாக பாயும் ஆறு டேன்யூ ஆறு. மேற்கு ஐரோப்பா பகுதிகளுக்கு மிதமான வெப்பத்தை அளிப்பது வட அட்லாண்டிக் வெப்பக்கடல். ஐரோப்பாவில் காணப்படும் முக்கிய மரம் பைன். முக்கிய மரம் பைன், ஃபிர், ஸ்ப்ரூஸ் மற்றும் லார்ச் ஊசியிலை மரங்கள். புதுவை வாய்ந்த பொருளாதார முன்னேற்றம் அடைந்த கண்டம் ஐரோப்பா. ஐரோப்பாவின் முதன்மை உணவு உயிர் கோதுமை. ஐரோப்பாவின் அதிக அளவு காணப்படும் மிருதுவான மரங்கள். ஐரோப்பாவில் முக்கிய மீன்பிடி தளம் டாகர் பாங்க்ஸ். ஐரோப்பாவில் மிதிவண்டி உற்பத்தியில் முதன்மை நாடு இங்கிலாந்து, இத்தாலி, டச். கண்ணாடி உற்பத்தியில் ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து முதன்மை நாடாகும். வாசனை திரவியம் மற்றும் கண்ணாடி உற்பத்தி ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து. அழகு சாதன பொருள் சுவிஸில். ஐரோப்பா மக்கள் தொகை அடர்த்தி சதுர கிலோமீட்டருக்கு 34 நபர்கள். உலக மக்கள் தொகையில் ஐரோப்பா சதவீதம் 9.73 ஆகும். உலகின் அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட நாடு மொனாக்கோ.
உலகில் குறைந்த மக்கள் அடர்த்தி கொண்ட நாடு ஐஸ்லாந்து. எருது சண்டைக்கு புகழ்பெற்ற ஐரோப்பிய நாடு ஸ்பெயின். ஆசியாவின் மிகப்பெரிய தீபகற்பகம் ஐரோப்பா. இமயமலை தோன்றிய காலத்தில் தோன்றிய மலைத்தொடர் ஆல்ப்ஸ் மலைத்தொடர். வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா. புதிய உலகு என அழைக்கப்படும் கண்டங்கள் வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும். வட அமெரிக்காவை 1942இல் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் கண்டுபிடித்தார். வட அமெரிக்காவில் மெக்சிகோ நாட்டின் வழியே கடகரேகை செல்கிறது. 23 டிகிரி செல்சியஸ் வடக்கு. வட அமெரிக்காவில் ஆர்டிக் வட்டம் கனடா நாட்டின் வழியே செல்கிறது. வட அமெரிக்காவில் உள்ள நேர மண்டலம் 7. வட அமெரிக்காவின் மிக பெரிய நாடு கனடா. வட அமெரிக்காவில் மிக உயரமான சிகரம் மெக்கன்ஸ் சிகரம். மெக்கன்ஸ் சிகரம். வட அமெரிக்காவின் ஆழமான பகுதி மரண பள்ளத்தாக்கு. வட அமெரிக்காவின் நீளமான மலைத்தொடர் ராக்கி. ஆப்பிரிக்காவில் உயரமான சிகரம் கிளிமாஞ்சாரோ. அண்டார்டிகாவின் உயரமான சிகரம் வின்சன் மாசிப் சிகரம். கிராண்ட் கேன்யான் என்பது அரிசோனாவின் மிக ஆழமான பள்ளத்தாக்கு. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி சுப்பீரியர் ஏரி. உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி சுப்பீரியர் ஏரி. பெரிய சேற்று ஆறு என மிசிசிப்பி ஆறு அழைக்கப்படுகிறது. கிரேக்கத்திய காற்று அல்லது எதிர் வர்த்தக காற்று 300 முதல் 600 வரையிலான வீசும். மரக்கட்டை உற்பத்தியில் சுமார் 20% வட அமெரிக்காவில் இருந்து வருகிறது. உலகில் கோதுமை உற்பத்தியில் மற்றும் ஏற்றுமதியில் கனடா மற்றும் அமெரிக்கா முதன்மை நாடாகும். வட அமெரிக்காவின் பூர்வீக மக்களின் உணவுப் பயிர் சோளம். மெக்சிகோவின் உணவு பயிரும் இதுவே.
வட அமெரிக்காவின் புல்வெளி பேரிஸ். ஐரோப்பாவின் புல்வெளி ஸ்டெப்பி. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. வட அமெரிக்காவின் உலகின் மொத்த கறி கால்நடை உற்பத்தியில் நான்கில் ஒரு பங்கு உற்பத்தி செய்கிறது. உலகின் மொத்த பால் உற்பத்தி வட அமெரிக்கா. நாடு இந்தியா. உற்பத்தி திறன் டென்மார்க். உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தளம் கிராண்ட் பேங்க். உலகின் முன்னணி எண்ணெய் பெட்ரோலியம் உற்பத்தியாளர் மெக்சிகோ, அமெரிக்கா, கனடா. உலகின் முக்கிய மையம் இரும்பு எஃகு தொழிலில் வட அமெரிக்கா. உலகின் ஆட்டோமொபைல்ஸ் உற்பத்தியில் மிகப்பெரிய நாடு அமெரிக்கா ஆகும். உலகின் மொத்த மரக்கூழ் மற்றும் செய்தித்தாள் உற்பத்தியில் முதலிடம் வட அமெரிக்கா கண்டம். உலக மக்கள் தொகையில் வட அமெரிக்கா 4.77% உள்ளது. வட அமெரிக்காவில் மிகப்பெரிய நாடு கனடா. உருகும் பானை என அழைக்கப்படும் நாடு ஐக்கிய அமெரிக்க நாடுகள். எஸ்கிமோக்கள் வட அமெரிக்காவில் உள்ளது. எஸ்கிமோக்கள் வீடு இகாலு ஆகும். உலகின் மிகப்பெரிய ரயில்வே சிகாகோ நகரம். எந்த ஒரு பல்லு எப்படி வந்துட்டு போகுது. எந்த இரு பெருங்கடலை பனாமா கால்வாய் இணைக்கிறது? பசிபிக் மற்றும் அட்லாண்டிக். குறைக்கும் கால்வாய் பனாமா கால்வாய். தென் அமெரிக்கா உலகில் நான்காவது பெரிய கண்டம். தென் எந்த ஒரு இரு பெருங்கடலை பனாமா கால்வாய் இணைக்கிறது? பசிபிக் மற்றும் அட்லாண்டிக். ஐரோப்பா வட அமெரிக்காவிற்கு மேற்கு கடற்கரைக்கு இடையிலாக குறைக்கும் கால்வாய் பனாமா கால்வாய். தென் அமெரிக்கா உலகின் நான்காவது பெரிய கண்டம். தென்கண்டம் என தென் அமெரிக்கா அழைக்கப்படுகிறது. வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைக்கும் லத்தீன் அமெரிக்கா வட தென் அமெரிக்கா. அமேசான் ஆற்றின் முகத்துவாரத்தின் வழியே பூமத்திய ரேகை 0 டிகிரி கடக்கிறது. தென் அமெரிக்காவில் வடிவம் தலைகீழ் முக்கோணம். உலக நிலப்பரப்பில் தென் அமெரிக்கா 15%. உலகின் நீளமான மலைத்தொடர் ஆண்ட்ஸ் மலைத்தொடர் 6440 கிலோமீட்டர். பசிபிக் நெருப்பு வலயத்தின் ஆண்டஸ் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. பசிபிக் நெருப்பு வலயத்தின் ஆண்ட்ஸ் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய ஆறு அமேசான் ஆறு. உலகின் மிகப்பெரிய காடு அமேசான் காடு. உலகில் உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி, தென் அமெரிக்கா. வெப்பச்சலன மழை 4 மணி மழை எனப்படும். வெப்பச்சலன மழை 4 மணி மழை எனப்படும். பூமத்திய ரேகை பகுதியில் தினமும் 4 மணி மழை பெய்யும். இது வெப்பச்சலன மழை. தென் அமெரிக்காவில் மிக நீண்ட ஆறு அமேசான். உலகின் மிகப்பெரிய மழைக்காடு அமேசான். கியூனைன் எனும் மலேரியாவிற்கு மருந்து ஈட்டி மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. கியூனைன் எனும் மலேரியாவிற்கான மருந்து ஈட்டி மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. கோடாலி உடைப்பான் எனப்படும் மரம் கியூபிரேகா. எந்த மரத்திலிருந்து டானின் தயாரிக்கப்படும்? கியூபிராகோ. டானின் தோல் பதனிட பயன்படுகிறது. உலகின் மிகப்பெரிய பறவை கான்டோர். உலகின் மிகப்பெரிய பாம்பு அனகோண்டா. தென் அமெரிக்காவில் சிறப்பு வாய்ந்த விலங்கு லாமஸ். அமேசான் நதியில் காணப்படும் கடுமையான மாமிச உண்ணி பிரான்கா மீன். உலகின் உயரமான பாலைவனம் அட்டகாமா. கரும்பை பிரேசிலிற்கும் மேற்கிந்திய தீவுக்கும் அறிமுகப்படுத்தியவர்கள் போர்ச்சுகீசியர்கள். உலகின் சோள உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் முதன்மை நாடு அர்ஜென்டினா. காபிர கொக்கோ தென் அமெரிக்காவின் மிக முக்கிய தோட்டப்பயிர். உலகின் காபி உற்பத்தியில் முதலிடம் பிரேசில். கோகைன் கொக்கோவில் மூன்றாவது இடம் பிரேசில். உலகின் காபி பானை பிரேசில். தென் அமெரிக்காவின் மற்றொரு பனைப்பயிர் பருத்தி. தென் அமெரிக்காவின் வெப்பமண்டல புல்வெளி லானோஸ் மற்றும் காம்போஸ். தென் அமெரிக்காவின் கால்நடை வளரும் புல்வெளி எஸ்டென்ஷன் எனப்படும். மத்திய கிழக்கிற்கு வெளியே மிகப்பெரிய எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடு வெனிசுலா. தாமிர உற்பத்தியில் உற்பத்தியில் சிலி உலகில் இரண்டாவது மிகப்பெரிய நாடு. உலகின் மிகப்பெரிய தாமிர சுரங்கம் பெரு நாட்டில் உள்ளது. உலகில் அதிக பாக்சைட் உற்பத்தியில் பிரேசில் மூன்றாவது இடம். தென் அமெரிக்காவில் குடியேறியவர் ஸ்பேனியர் மற்றும் போர்ச்சுகீசியர்கள். தென் அமெரிக்காவில் பூர்வகுடி மக்கள் மற்றும் ஐரோப்பியர்களின் கலப்பினம் மெஸ்டிசோர். தென் அமெரிக்காவில் ஐரோப்பியர் மற்றும் கரப்பர்களின் கலப்பினம் மூலப்டா. தென் அமெரிக்கர்களின் மக்கள் அடர்த்தி கிலோமீட்டருக்கு 21 நபர்கள். தென் அமெரிக்காவின் மக்கள் அடர்த்தி கிலோமீட்டருக்கு 21 நபர்கள்.